கட் ஆகுது. வேறு யாருமே இல்லை போல. வேறு யாருமே வரலையா? யாருமே வந்து லைவ்ல யாருமே இல்லையா? வீடியோக்குள்ளார யாரும் வரலையோ? வராங்க, திரும்பி போயிடுறாங்களே. யாரும் இல்லைங்களா? பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்க வேண்டியது தானே. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் ஒர்க்கு வேலை. ஏரியை திரும்பி வாங்கிட்டார். என்னமா பண்ணாலும் எங்கே போனானே தெரியல. இல்லை.
எப்பா சேமா தூக்கம் வருது. நைட் நேரம் வந்தாலும் பயங்கர தூக்கம் வந்துடுது. டெய்லி வர நண்பர்களை யாருமே காணுமே, வேலை அதிகமோ? வர நண்பர்கள்லாம் வர்றாங்க, அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்களே. இந்த இடம் வராது. சரி சரி, ஏறுது. 40, இன்னும் 20 நிமிஷம் இருக்குது. போட்டு விட்டுருவோம். ப்ரெஷ் எதுவும் பண்ணணும்.